கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகனை முகில் என்பவர் கன்னத்தில் அறைவது அது போன்ற ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதாவது ஒரு கூட்டத்தில் வந்து இவர் காரை விட்டு இறங்குறாரு. காரை விட்டு இறங்கும் போது அவரை வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு. அப்படி அடித்தவர் முகில் வீரப்பன் என்று சொல்கிறார்கள். இந்த முகில் வீரப்பன் வீரப்பனிடமே ஆயுத பயிற்சி பெற்றவர். அவர் விடுதலை புலிகள் ஆதரவாளர் என்றும் கூட சொல்கிறார்கள். இந்த சாட்டை துரைமுருகன் யார் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதாவது சின்ன seeman என்று இன்று நாம் தமிழர் கட்சியினரால் அன்புடன் அழைக்கப்படக்கூடிய சாட்டை துரைமுருகன் ஏற்கனவே சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு. சிறையில் வந்து தனக்கு சித்திரவதை நிகழ்த்தப்பட்டது, தன்னுடைய விரைக்கோட்டை அதனால் அழுகிவிட்டது என்று சொல்லி அவர் இணையதளங்களில் ஏற்கனவே புகழ் பெற்றவர் தான். இந்த இரண்டு பேரும் நடுரோட்டில் குடிச்சிட்டு எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி யாருக்கு சொந்தம் என்கிற பங்காளி சண்டையின் ஒரு விளைவுதான் இது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில் நாம் தமிழர் கட்சி எல்லாரும் நினைப்பதை போல சீமானால் மட்டுமே அது தொடங்கப்படவில்லை. சுமார் இருபது பேர் சேர்ந்து அந்த கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கி இருக்கிறாங்க. அந்த இருபது பேர்ல முக்கியமானவர் சுப முத்துக்குமார் என்று சொல்லப்படுபவர். அவர் ஒரு பன்னெண்டு ஆண்டு காலத்துக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டு விட்டார். அவருடைய ஆதரவாளர்கள் இப்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த சில ஆண்டுகளாகவே ஒதுக்கப்பட்டு வருகிறார்கள். கட்சியை ஆரம்பித்த சுப முத்துக்குமாரின் ஆதரவாளர்களையே கட்சியை விட்டு கட்டம் கட்டுறாங்க. கட்சிக்கு புதுசா வந்த சம்பந்தமே இல்லாத சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் இங்கே கோலோச்சுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஆதங்கம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சண்டை வந்து இது நாள் வரை சமூக வலைதளங்கள்ல ஆங்காங்கே நடந்து கொண்டிருந்தது. நாம் தமிழர் தம்பிகள் அவங்க வீட்டிலேயே குடிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு கேமரால படம் எடுத்து போட்டு யூடியூப் வீடியோக்களில் தான் இது நாள் வரை சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். முதல் தடவையாக அவர்கள் குடித்து விட்டு நடுரோட்டுக்கு வந்து சண்டை போட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த நிகழ்வு தான் அதற்கு பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறது. இது போன்ற குடிகார சண்டைகள் இனி அதிகமாக நடக்கும். அப்ப நாம் தமிழர் கூட்டங்கள் நடைபெறக்கூடிய இடங்கள்லாம் இவர்கள் குடித்து விட்டு அடித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாம் தமிழர் கட்சி வட்டாரங்களிலே பரபரப்பாக பேசப்படுகிறது. சரி, முகில் வீரப்பன் யாருன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வீரப்பனுடன் காட்டில் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து உறுதியான ஆதாரங்கள் இல்லை. வீரப்பனிடம் அவர் வந்து ஆயுத பயிற்சி பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. முகில் வீரப்பனே இதை பல யூடியூப் வீடியோக்களில் சொல்லியிருக்கிறாரு. அவர் நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர் என்பதால் seeman பிரபாகரனிடம் ஆயுத பயிற்சி பெற்றேன் என்று சொல்வதை போல இவரும் நான் வீரப்பனிடம் ஆயுத பயிற்சி பெற்றேன் என்று சொல்கிறாரோ என்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு உண்டு. இந்த முகில் வீரப்பன் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், நிஜமாகவே ஈழத்துக்கு போனவர்.
சுபமுத்துக்குமார்.
அவர் வந்து விடுதலை புலியாகவே ஆயுத பயிற்சி பெற்று பணியாற்றினார் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த சுப உதயகுமாரும் அந்த சுப உதயகுமாரும் ஏனைய சிலரும் சேர்ந்து சீமானுடன் ஆரம்பித்ததா நாம் தமிழர் கட்சி. இதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்தவர்களில் பலரும் பார்த்தீங்கன்னா திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்கள். அவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் seeman போன்றவர்களோ காசுக்காக அணிமாறக்கூடியவர்கள். கொஞ்ச நாளைக்கு வந்து கலைஞரை திமுகவை திட்டுவாங்க, கொஞ்ச நாளைக்கு ஜெயலலிதாவை திட்டுவாங்க, கொஞ்ச நாளைக்கு வந்து bjp யை திட்டுவாங்க, அதுக்கப்புறமா இதை வந்து மாற்றி மாற்றி திட்டுவாங்க. யாரு காசு கொடுக்குறாங்களோ, யாருக்கிட்ட இருந்து ஃபண்டிங் வருதோ அதற்கேற்ப தங்களுடைய நாக்கை மாற்றிக்கொள்வது என்பது seeman seeman அடிவர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இதன் காரணமாகவே கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர்களாக ஒதுங்கி கொண்டார்கள். அப்படி ஒதுங்கி கொள்ளாமல் இருந்தவர்கள் சாட்டை துரைமுருகன் போன்ற அடிவருடிகளை அடிமைகளை வைத்து இது மாதிரி இழிவுபடுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அது மாதிரி வெளியேற்றப்பட்டவர்களில் ஒருவர் தான் முகில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகில் வந்து சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியை எங்களுடைய தான், எங்களுடைய கட்சியில சீமானும் சீமானுடைய அடிவருடிகளும் வந்து புகுந்துக்கிட்டு ஒன்றை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிய கதையாக எங்களை வந்து விரட்டி அடித்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் இன்னும் சில காலத்துல கடுமையாக போராடி நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான ஒரு பங்கு சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக முகில் வீரப்பனுக்கு நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் மீது என்ன காண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. நீங்க இன்னொரு ஒரு வீடியோ வந்திருக்கு, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதுல காரை விட்டு இறங்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் முகிலை கூப்பிட்டு பேசுறாரு. முகிலை கூப்பிட்டு பேசுறப்ப என் குடும்ப விஷயத்தை பற்றிலாம் பேசுறதுக்கு நீ யாரான்னு சொல்லி அடிப்பதற்கு முயற்சி செய்கிறார். இப்படி ஒரு வீடியோ காட்சியும் இருக்கிறது. அது என்ன குடும்ப விவகாரம் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை உருவாக்கிய ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவரான சுப முத்துக்குமாருக்கு திருமணமாகி ஓராண்டிலேயே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவி வந்து இளம் விதவை ஆகிவிட்டாங்க. அவர் கல்யாணம் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலக்கிழார், நிறைய சொத்து பத்து இருக்கக்கூடியவர். அவர் ஒரு திராவிட பின்புலம் கொண்டவர். அவருடைய மகளை தான் சுப முத்துக்குமார் வந்து திருமணம் செய்திருந்தார். அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது. திடீர்னு வந்து முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டு விட்டதால் அந்த பெண்ணை வந்து மறுமணம் செய்து வச்சாங்க. அந்த பெண்ணை மறுமணம் செய்தவர் தான் சாட்டை துரைமுருகன். இதன் மூலமாக சுப முத்துக்குமாருக்கு இருந்த திரண்ட செல்வம் எல்லாமே சாட்டை துரைமுருகனுக்கு வந்து சேர்ந்தது. இது வந்து அந்த காலத்திலேயே வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து ஒரு பிரச்சனையை ஏற்பட்டுச்சு. சாட்டை துரைமுருகன் ஒரு மாதிரியான பையனாச்சே, தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து இது மாதிரி வந்து அண்ணன் seeman வந்து கெடுத்து விட்டுருக்கிறாரு அப்படி இப்படின்லாம் அந்த காலகட்டத்திலேயே பேச்சு இருந்தது. இதுல இந்த முத்துக்குமாருடைய ஆதரவாளர்களுக்கு இன்னொரு ஆதங்கம் என்ன இருக்குன்னா, சாட்டை துரைமுருகன் முத்துக்குமாருடைய சொத்துக்களை ஆட்டை போட்டதோடு இல்லாமல் முத்துக்குமாருடைய கல்லறை இருந்த இடத்தையும் கூட அவர் வந்து அந்த கல்லறை இருந்ததற்கான தடயமே இல்லாமல் பண்ணிட்டாரு. அதுவும் வந்து என்னோட சொத்து தான், என்னுடைய இடத்துல தான் வந்து அவர் வந்து விதைக்கப்பட்டார், அந்த இடத்த வந்து ஒரு சுடுகாடாக மாற்றுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமாருடைய கல்லறையை வந்து இவர் வந்து யாருமே அணுக முடியாதபடி பண்ணி விட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சாட்டை துரைமுருகன் மீது இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. எந்த வகையில் பார்த்தாலும் வருமானம் தொடர்பான விஷயங்களை தான் நாம் தமிழர்கள் தம்பிகளுடைய இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையாக இருக்கிறது. முகில் ஏதாவது பங்கு கேட்டாரா, சாட்டை ஏதாவது கொடுக்க மறுத்தாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட பிரச்சனை என்னன்னா, முத்துக்குமார் ஆரம்பிச்ச கட்சியையும் ஆட்டையை போட்டீங்க, முத்துக்குமாருடைய சொத்துகளையும் ஆட்டையை போட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களையெல்லாம் நம்பி இவ்வளவு இளைஞர்கள் அவங்க ஈக்கள் மாதிரி வந்து மொய்ச்சு மொய்ச்சு வீணா போறானுங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் முன்னாள் நாம் தமிழர் தம்பிகளுக்கு இருக்கிறது. இந்த வகையில பார்க்க போனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினைந்து ஆண்டுகளாக ஒரு மாதிரி திராவிட பின்புலம், ஒரு திராவிட உணர்வு கொண்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்தார்கள். அவர்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் அல்லது வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு செட்டாக வந்து திமுக, அதிமுகன்னு பல்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. முதல் செட்டாக வெளியில வந்தது வந்து ஐயநாதன் ஒருத்தர், பத்திரிகையாளர் என்ற பேரில் வந்து டிவியெல்லாம் பேசுவார். அவர் தான் வந்து முதல் முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில போனார். அவர் தான் போக்கு சரியில்லைன்னா என்ன, அவங்க வந்து இப்போ முறைகேடாக அவர்கள் சேர்க்கக்கூடிய செல்வம் தான். நம்ம ஏற்கனவே சொன்னது சாட்டை துரைமுருகன்லாம் எப்படி திடீர்னு செல்வந்தர் ஆனான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிரே ஏரியாவாக தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றி, இங்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை ஏமாற்றி இவர்கள் வசூலிக்கக்கூடிய பணம் அதற்கு ஒரு முறையான கணக்கு வழக்கு கிடையாது. இவர்கள் வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆடம்பரம். சீமானே வந்து ஒரு சொகுசு பங்களாவில் இருந்துக்கிட்டு அவர் வந்து என் தங்கச்சி, கிராமத்தில் இருக்கக்கூடிய என் தங்கச்சி, என் தம்பி, என் உறவு, என் அக்கா, என் சித்தி அப்படி இப்படின்லாம் வந்து ஏழை எளிய மக்களோட அவர் அசோசியேட் பண்ணிக்கிட்டாலும் அவருடைய வாழ்வு வந்து ஒரு சொகுசான வாழ்வாக இருக்கிறது. முன்னாடி இசுசு சொகுசு காரில் வலம் வந்தார், இப்போ ஏதோ ஃபார்ச்சுனர் மாதிரி ஒரு பெரிய கார் வச்சிருக்கிறாரு. அது போலவே அவருடைய தம்பிகள் இப்போ சாட்டை துரைமுருகன்லாம் வந்து பிஎம்டபிள்யூ காரில் வந்து போகிறான். அதெல்லாம் வந்து இப்போ பெருமையாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறான். இது ஒரு சினிமா நட்சத்திரங்களுக்கு உரிய ஒரு சொகுசு வாழ்வை நாம் தமிழருடைய மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்சி தொடர்ச்சியாக தேர்தலில் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கட்சி இன்று வரை டெபாசிட் வாங்க வக்கில்லாத அளவுக்கு இருக்கிறது. எட்டரை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறோம், மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் வந்து அதை ஒரு பெரிய வெற்றியாக சொல்லிக் கொண்டாலும் கூட, ஒரு கட்சி ஆரம்பித்து பதினஞ்சு வருஷம் ஆகுது, டெபாசிட்டுக்கு பதினேழு சதவீதம் வாக்கு வேணும், உங்களால் வந்து அதில் பாதியை தான் பதினஞ்சு வருஷத்தில் எட்ட முடிஞ்சிருக்குன்னா இதுக்கு மேலே ஒவ்வொரு சதவீதமாக நீங்கள் கூட்டிக் கொண்டே போய் டெபாசிட் வாங்குவது எப்போ அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே எழும். நாம் தமிழரிலிருந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய சொத்தெல்லாம் அடகு வச்சு எலெக்ஷனில் ஒவ்வொரு முறையும் நிற்கிறான். அவன் அவன் ஒட்டு மொத்தமாகவே ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுமே ஒரு செட்டு வந்து அப்படியே வெளியில் போகுது. அவங்களுடைய சொத்து, நகை, நட்டு எல்லாத்தையும் இந்த கட்சிக்காக விற்றுட்டு அப்படியே வெளியில் போகுது. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய சில கிரீமி லேயர்களோ தொடர்ந்து வந்து கட்சி தோற்று கொண்டே இருந்தார்களும் அவர்கள் வந்து கொழித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை தான் இப்போ நாம் தமிழரை கள்ளக்குறிச்சியில் நடு ரோட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து வைத்திருக்கிறது. இந்த நிலைமை வந்து இப்படியே முடிஞ்சு போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடு வந்து முடியக்கூடிய ஒரு சம்பவமாக இது இல்லை. இதற்கு மேலும் நிறைய நாம் தமிழர் தம்பிகள் இது போல சொகுசான நாம் தமிழர் தம்பிகளை வந்து கேள்வி கேட்பாங்க. அப்போது வந்து அது வாய்ப்பேச்சில் யூடியூப்ல முதல்ல சண்டையாக வெடித்தாலும் கூட இது போல நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளும்போது அது வன்முறையாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் சமீப காலமாக குறிப்பாக தேர்தலுக்கு பிறகு seeman வந்து இப்போ வெளியில வந்து அவ்வளவாக தலை காட்டுவதில்லை. வெளியில எங்கேயாவது வந்து தொடர்ச்சியாக வந்து தலையை காமிச்சோம்னா இது போல எவனாவது ஒருத்தர் கேள்வி கேட்பானோ, ஏதாவது கையை கையை வச்சிருவானோ அப்படிங்கிற அச்சத்துல தான் அவர் நிகழ்ச்சிகளை இப்போது தவிர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.